Hello friends, welcome to Puthumai Samayal Ulaggam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இங்கே பாருங்கள், என்ன இவ வெள்ளரிக்காய் எடுத்து வச்சுக்கிறான்னு பார்க்குறீங்களா? இதை வச்சு இப்போ இட்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இட்லியா அப்படின்னு யோசிப்பீங்க. நான் செய்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு தெரியும். இப்போ இங்கே பாருங்கள், கழுவிட்டு ரெண்டு பக்கமும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை ஒரு சீவல் வச்சு எல்லாத்தையும் சீவிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி நல்லா சீவிக்கலாம். தோல்லாம் எடுக்க தேவையில்ல, தோலாடே போட்டால் தான் கொஞ்சம் அந்த இட்லி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், பச்சை கலராக இருக்கும். அதனால் இப்படி சீவிக்குவோம். நான் சீவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், வெள்ளரி பிஞ்சை வந்து துருவி எடுத்துட்டேன். நான் மூணு காட்டினேன் இல்லையா, ரெண்டு துருவுனா அதுவே இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு. அதனால் ஒன்று வச்சுட்டேன். நீங்கள் நிறையா செய்கிறதா இருந்தால் நிறையா செஞ்சுக்கங்க. இப்போ இது ஒரு வாரம் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இதில் இந்த மெஷர்மெண்ட் கப்பு ஒரு கப்பு அளவு ரவை சேர்த்துக்கிறேன். ஏன்னாங்க நம்ம எந்த கப்பால் எடுக்கிறோமோ அந்த கப்பால் அடுத்தடுத்த அளவுகளை நீங்கள் அளந்துக்குங்க. இதில் வந்து ரெண்டு கப் அளவு நமக்கு இந்த துருவுன வெள்ளரி பிஞ்சி ரெண்டு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். இங்கே பாருங்கள், ரெண்டு கப் அளவுக்கு கரெக்டாக வந்துடுச்சு. இதை சேர்த்துட்டு இது கூட இந்த தண்ணி இருந்தது இல்லையா, வெள்ளரி பிஞ்சி தண்ணி, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அதே இந்த மெஷர்மெண்ட் கப்புலேயே துருவுன தேங்காய் வந்து பாதி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ரெண் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கையாலே கலக்கிறதா இருந்தாலும் கலக்கிங்க, இல்லைனா இது கரண்டி வச்சு நீங்கள் கலக்கிங்க. இதை நல்லா கலந்து விட்டுங்க. தேங்காய்லாம் இப்படி இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இதை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டணும். நம்ம நம்ம கலந்துட்டு கொஞ்சம் ஊறுச்சுன்னா கொர கொரன்னு நம்ம அரைச்சிக்கணும். இது இது வந்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும். இந்த ரவை ஊறுறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ரவை ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும். இப்படி அழுத்தி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று பார்க்க. இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இங்கே பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா, இது நம்ம தண்ணியே இதில் சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து இதில் ஆல்ரெடி தண்ணி இருக்குது இல்லையா, இது கட்டியாக தான் நமக்கு இட்லி வரும். அதனால் சும்மா ஒரு ஓட்டு, ஒரு பல்ஸ் மோடில் வச்சு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி மட்டும் நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இது மாதிரி தான் ஓட்டிக்கணும். ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கொர கொரன்னு இல்லாமல் மீடியம் இதில் ஓட்டிட்டோம். இப்போ இதை இந்த ஏனத்துலேயே ஒரு ஓரமாக வச்சிடுறேன். தண்ணியே நான் சேர்க்கலை பாருங்கள், தண்ணியே சேர்க்க தேவையில்ல. ஏன்னா அதுவே தண்ணி விடும். அதனால் நீங்கள் தண்ணி கிண்ணி சேர்த்துடாதீங்க, அப்புறம் ரொம்ப தோசை மாவு மாதிரி ஆகிடும். இப்போ இதையும் நான் ஓட்டிட்டு வந்து உங்களுக்கு காட்டுங்க. பாருங்கள், நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம் இல்லைங்களா. இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும், அரை ஸ்பூன் கூட இல்லை, ஒரு கால் ஸ்பூன் மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் வாசனை கொடுக்கும், செரிமானம் ஆகும். இது நல்லா கலந்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், நான் இதில் தண்ணியே சேர்க்கலை, அதுவே கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இது மாதிரி ஒரு இட்லி தட்டில் நான் எண்ணெய் தடவி வச்சுக்கிறேன். நீங்கள் வேணும்னா நெய் கூட தடவிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி நம்ம எப்பயும் இட்லிலாம் ஊற்றுவோம் இல்லையா, அதேமாதிரி ஃபுல் பண்ணி வாங்க இட்லிக்கு குண்டானில் வச்சிடலாம். தண்ணி ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுக்கிறேன், இதில் வச்சிடலாம். நான் இன்னொரு தட்டும் இதில் மேலே போட்டுட்டு மூடி காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் சென்று பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இட்லி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்போர்க்கு வச்சு இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம எப்படி உள்ளே குத்தி பார்த்தோமோ அதே மாதிரி இருக்குது. அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் இட்லியை எடுத்து உங்ககிட்ட காட்டுறேன் எப்படி அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இட்லி இது மாதிரி தட்டில் இப்படி ஒரு கரண்டி வச்சு இப்படி சொயிட்னா போதும், அழகாக வந்துடும். இங்கே பாருங்கள், இது மாதிரி நான் எல்லா இட்லியும் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இது பசங்க நிறைய பசங்க சாப்பிட மாட்டாங்க. வெய்ய நாள்லாம் இதை செஞ்சு கொடுங்க. எப்போல்லாம் இது குக்கும்பருக்கு விலை கம்மியாக விற்கிதோ அது மாதிரி வாங்கி இட்லி செஞ்சு சாப்பிட்லாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பசங்களுக்கு. இது மாதிரி பச்சை கலர் இட்லி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.